தமிழ்நாட்டில் ஒரு அநாதை பக்கி சுற்றுது, எச்சே ராஜான்னு. இந்த எச்சே ராஜா என்ன வேலைன்னா, ஏதாவது பேசணும், நியூஸில் வந்து நேர் இருக்கணும், மூஞ்சி தெரியணும், இல்லை செத்துட்டான்னு சொல்லுவாங்க எல்லாரும். என்னடா எச்ச ராஜா செத்து போயிட்டான், எச்ச ராஜா எங்கே தெரில, இல்லை காணாமல் போயிட்டான், ஓடி போயிட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்லை நான் இங்கே இருக்கேன்னு காமிக்கிறேன். இந்த எச்ச ராஜா என்ன பண்ணால் எச்சத்தனமான பேசும். இது எச்சையை போயிட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஆடை தோற்று விட்டு எச்சை கொண்டு வந்திருக்காங்க. எச்சை எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, தலைவருக்காகலாம் கிடையாது, வேறு கதி இல்லை. தமிழக பாஜகவில் வேறு கதி இல்லை. அது வந்து இப்போ பார்ப்பனர்கள் அங்கே தேவை. பார்ப்பனர்னா பார்ப்பனர் தப்பாக சொல்ல நம்ம அந்த பார்ப்பனில் வந்து இது எச்ச மாதிரி போயிருக்காங்க இல்லையா, எச்ச புத்தி பிடிச்சவங்க, அந்த மாதிரி ஆள் தேவைங்க. யாரும் மாட்டல, மாட்டுறது இந்த அனாதை பக்கி தான். அதனால் இந்த அனாதை பக்கி என்ன பண்ணாங்க, ஏதோ ஒருங்கிணைப்பு குழு என்ன ஒரு குழுன்னு சொல்லி நொட்டுறது விட்டுருக்குறாங்க இந்த எச்சையை. இது எச்சை என்ன நினச்சுன்னா, ஆஹா நாம தாடா எல்லாமே இங்கே, அதாவது தமிழக பாஜக தலைவர் கிடையாது, நான் தான் எல்லாம், எல்லா கட்சியும் நான் தான் தலைவன். இவரே எப்படின்னா வந்து இவர் அந்த என்ன சொல்லுவாங்க, யாருங்க அந்த ஜெண்டா, அமித்ஷாவா? ஆ, அமித்ஷா ஜெண்டா. அதே அவர் பிரதமர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இவரோட பெரிய ஆள் நினச்சிட்டார் இவர். அப்புறம் இவர் ஒருத்தர் இருக்கார், உன்னை என்னது சுப்பிரமணி சாமியா, ஏதோ ஒரு சுப்பிரமணி சாமி தான் அவர். அவரெல்லாம் மிஞ்சின நினச்சிட்டார் இவர், நான் தான் எல்லாமேன்ற மாதிரி. இந்த எச்ச புதி எச்ச ராஜாக்கு இதுதான் அர்த்தம். சரி, இந்த போய் தொலைட்டோம். ஆனால் இந்த எச்ச ராஜா என்ன பண்ணா, அங்கே போய் இங்கே போய் நக்கிறது எங்கே வருதா, காங்கிரஸ் பக்கம் நக்க வருது. காங்கிரஸில் பேண்ட் வச்சா நக்கிடலாம், வாந்தி தூ துப்பி வச்சு அதை நக்கிடலாம். ஏன்னா வயிற்று பொழுப்புக்கு இல்லை, பசி பண்ண சுற்றுது. இந்த பைய பக்கி எச்ச ராஜா பக்கி இங்கே வந்திருக்கு. இப்போ இந்த பக்கி என்ன பண்ணிச்சுன்னா, ராகுல் காந்தி பற்றி பேசுது. இந்த பக்கிக்கும் அந்த நேரு குடும்பத்துக்கும் எத்தை வச்சாலும் எட்டாது. எங்கேயோ நக்கி இந்த நாய் இது எச்ச எச்ச பக்கி, இந்த இந்த எச்ச பக்கி பேசுது. அதாவது என்ன நினச்சிச்சுன்னா, நம்மளை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, நாங்கள் தான் கோர்ட்டை பற்றி பேசுவோம்ல, அது மாதிரி நினச்சி நினைப்போம் இந்த எச்ச பக்கிக்கு. ஆனால் இந்த எச்ச பக்கி இங்கே ஒன்றுமே வேலைக்கு ஆகாது, எது செஞ்சாலும் நான் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, உருப்பட போகிறது கிடையாது. இந்த எச்ச பக்கி தலைமையில் தான் வந்து தமிழக பாஜக அழிய போகுது. அதுக்கு இந்திய மக்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக நான் உத்தரவாதம். போய் தொலைட்டோம், அது ஒரு பக்கம். இந்த எச்சப்பக்கி பேசுது. பேச காரணம்னா பைத்தியம் மூத்தி போச்சு கிடையாது, எல்லாமே மூத்தி போச்சு, வீங்கி போயிடுச்சு எல்லாமே. வீங்கினா என்ன ஆகும்? பலூனை ஃபுல்லாக ஊதி விட்டா என்ன ஆகும்? வெடிச்சிரும். அது மாதிரி இந்த அனாதை பக்கி என்ன பண்ணுது, எச்சப்பக்கி மூளை என்ன முத்தி போயில பிதுங்கி போயிட்டு காது வழியாக மூக்கு வழியாக ஒழுகுது இந்த எச்சப்பக்கிக்கு.
பெரியவங்க சொல்லுவாங்க, எறும்புக்கு வந்து சிறகு முளைச்சா வந்து நேரம் கெட்டு போச்சு, முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அழிவு காலன்னு. அதே தான் இந்த எச்சப்பக்கி நடக்கிறது. எச்சப்பக்கி இதோட வாய் அடிக்கோ, எல்லா தூரமும் மூடிக்கோ, அதுதான் நல்லது. காலம் வந்து எப்படி வந்து காலம் கண் கண் போன்றது பொன் போன்றதெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி காலம் மாதிரி மிக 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 வந்து கொடுமையானது கூட, மோசமானது. வச்சு சின்ன ஆப்பு உனக்கு எந்த வழி எந்த துவாரத்திலிருந்து வந்து வரோன்னு வெளியே தெரியாது. மூளைலாம் பிதுங்கி பிசுங்கி மூளை கிடையாது. பக்கிக்கு சளி சேர்ந்துருக்கு. அந்த சளி தான் இந்த பக்கி வந்து மூக்கு வழி வந்ததை மூளை நினச்சிக்குது. வேணா பக்கி, எச்ச பக்கி, இதோட நிற்க வச்சுக்க, தேவையெல்லாம் பேச பக்கி. ஏன் பக்கி உனக்கு இந்த?